புளிக்குழம்பு வைக்க திமுக தான் காரணம், ரசம் வைக்க திமுக தான் காரணம், க கறிக்குழம்பு வைக்க திமுக தான் காரணம், சோறு சாப்பிட திமுக தான் காரணம். இங்க இருங்க, அந்த கேசரியில் முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு ஏதாவது போடுறாங்களா, அதுக்கும் திமுக திமுக தான் காரணம். இந்த மாதிரி தாங்க பேசுகிற. எதுக்கு எடுத்தாலும் எதை எடுத்தாலும் திமுக. உள்ளாடையா உள்ளாடை அணியிறியா, அதை வந்து ராமராஜில் போட்டுனா திமுக காரணம், வந்து வைக்கிங்கில் ஒரே திமுக காரணம், அதுவும் புளு கலரு கருப்பு சிவப்பு கலரில் போட்டால் கண்டிப்பாக திமுக தான் காரணம் காரணம் காரணம். இப்படி தாங்க ஆர்எஸ் பாரதி பேசுகிறாரு. எது எதுக்கு தான் திமுக காரணம் சொல்லக்கூடாது, ஒரு ஒரு அளவு வேணாமா? இப்போ வந்து சொல்கிறாரு, படிக்க வச்சதே திமுக தான், தமிழ்நாட்டில் எல்லாம் தற்குறியாக இருப்பாருங்க, திமுக தான் படிக்க வச்சுச்சு நான் அப்படின்னு சொல்கிறாரு ஆர்எஸ் பாரதி. நான்லாம் அந்த காலத்தில் பிஏ படிக்க வச்சுன்னா திமுக தான் காரணம். எதுக்கு அப்போ சொல்கிறாரு, ஒரு ஜாதி மட்டும்தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னைய மாதிரி ஆளுகள்லாம் வந்து இப்போ இந்த ஜாதிலாம் வந்து படிக்க முடியாது. நீ யாருன்னு தெரியாதா? நீ கிருபானந்த வாரியாராவே முதலியாருன்னு சொன்னாலும் நீ முதலியாரு, நீ வந்து முதலியார் எப்போ வந்து படிக்கிறதுக்கு தடுத்தாருங்க? எப்போ வந்து எல்லாருமே வசதியாக தானே இருந்தாங்க. முதலியார் வந்து எல்லா சமுதாயத்தையும் படிக்க வச்சாங்க. நீ அப்படி சொல்லியிருந்தேன்னா உன்னை பாராட்டலாம். செங்குந்தர் மு முதலியார் சமுதாயம் பல இடத்துல காலேஜை கட்டினாங்க, அவங்க அதையும் படிக்க வச்சாங்க அப்படின்னு அப்படி பேசியிருந்தேன்னு வச்சுக்க, உண்மையிலே ஆர்எஸ் பாரதியனே வந்து உன்னை வந்து மனம் மனமாற பாராட்டுவேன். ஆனால் நீ அதை விட்டு போட்டு படித்தது அவங்களால படித்தது. Nadar school, Nadar college, Chettiar school, Chettiar college, அடுத்து வந்து இது முதலியார் காலேஜ், முதலியார் ஸ்கூலு, இப்படி எல்லாத்துலேயும் படிக்க வச்சது கூட இந்த சமுதாயம். ஆனால் இவருக்கு சொல்றது பூரா திராவிட இயக்கம் தான் படிக்க வச்சு. திராவிட இயக்கம் கலைஞர் எத்தனை ஸ்கூலை கட்டி விட்டு படிக்க வச்சாரு, இவர் ஈவேரா எத்தனை ஸ்கூலை கட்டி விட்டு படிக்க வச்சாரு, இல்லை நீ எத்தனை ஸ்கூலை விட்டு கட்டி படிக்க வச்ச. ஆனால் அதை விட்டு போட்டு எல்லாத்துக்கும் அது வந்து எல்லாத்தையும் படிக்க வச்சது இவருக்குதே அப்படிங்கிறாருங்க. அதுன்னு சொல்கிறாப்புல பிஏலாம் நாய் கூட இப்போ படிக்குங்க, பிஏ வந்து நாய் கூட படிக்கும். அப்படின்னா எப்படி சொல்கிறாருன்னா, இப்போ பிஏ படிக்கிறார்களே, B A economics, B A history, B A வந்து பிஏ தமிழ், இது பூரா படிக்கிறவங்க பூரா வந்து நாய்க்கு நாயை விட அந்த நாலுகான் பிராணி நாயை விட கீழானவங்க அப்படின்னு சொல்கிறார். சரி ஓகே, வந்து உங்கள் தலைவர் என்ன படிச்சிருக்காரு? மு க ஸ்டாலின் ஐயா என்ன படிச்சிருக்காரு? அவரும் பிஏ தானே படிச்சிருக்காரு. அப்போனா வந்து நாய் கூட படிக்கிற படிப்பை உங்கள் தலைவர் படிச்சிருக்காரு எங்கேயா அப்படின்னு நான் பேசலாமா? தவறாக இருக்கும்ல. ஆ அதுவும் இல்லாமல் அவர் எங்கே படித்தார் அதெல்லாம் உண்மையான தகவல் கிடையாது. சரி, உதயநிதி அண்ணன் என்ன படித்தார்? பிஏ வந்து ஸ்டாலின் ஐயா வந்து என்ன படிச்சார்? பிஏ தமிழ் ஏதாவது படிச்சதா சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து பொறுங்க பார்ப்போம். அவர் என்ன படித்தார் ஸ்டாலின் ஐயா? ஸ்டாலின் ஐயாவே பிஏ தான் படித்தார். பிஏ படித்த ஸ்டாலின் ஐயா அப்படியே கிறிஸ்டியன்ஸ் காலேஜில் தான் படித்தார். அதனால் பாஸ் ஆக்கி விட்டாங்க, அதே உண்மை. இப்போ வந்து என்னன்னா, ஆனால் அப்படி படிக்க வச்சோம், எல்லாத்தையும் படிக்க வச்சோம், நாயை கூட பிஏ படிக்க வச்ச திமுகனால ஒரு திருக்குறளை வந்து சொல்ல வைக்க முடியல முதலமைச்சரை. ஒரு தப்பு இல்லாமல் ஒரு பேஜ், இந்த பேஜை கொடுக்குறேங்க, இந்த பேஜை எப்படியே நான் கொடுக்குறேன், இதை வந்து கொடுத்து தப்பு இல்லாமல் படிச்சுட்டு வாரா முதலமைச்சர் ஐயா. ஆனால் ஒரு வாசிக்க கூட சொல்லி கொடுக்காத திமுக திராவிட இயக்கங்கள் எல்லாத்தையும் படிக்க வச்சு சொன்னா எப்படிங்க? உதயநிதி ஸ்டாலின் என்ன படிச்சாரு? ஒரு இதில் பார்த்தா வணிகவியல் படிச்சான்னு இருக்கு, இன்னொருல பார்த்தா விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சதா இருக்கு. லயோலா காலேஜில் தான் படிச்சிருப்பாரு, ஒரு நாள் போயிட்டு வந்திருப்பாரு. போயிட்டு வந்து லயோலா காலேஜை பற்றி தெரியுங்களா, அது உங்கள் காலேஜ் தானே, அந்த கணக்கில் படிச்சிருப்பாருங்க, பாஸ் ஆகிருப்பாருங்க, பாஸ் போட்டிருப்பீங்க. படிச்ச ப படிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எங்களை படிக்க வச்சு சொல்கிறீங்களே, அசிங்கமா இல்லையா? ஜ இது டவுசர் போட்டாலும் நீங்கள் தான் காரணம், இது போட்டாலும் நீங்கள் காரணம், குழம்பு வச்சாலும் நீங்கள் தான் காரணம். என்னதே அப்படின்னா நாங்கள் யார்? ஏய், காஞ்சி பல்கலைக்கழகம் உலகத்திலே பெரிய பல்கலைக்கழகம்ப்பா. அவங்க அங்கே தமிழனை விட நீ அவ வந்து படித்தது யாருக்கா? திருவள்ளுவர். திருவள்ளுவர் நீங்கள் திருவள்ளுவருக்கு இவங்க தான் எழுத்தாணி எடுத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு கணக்கு. திருவள்ளுவரை வந்து படிக்க வச்சது இவருக்கு தான், பாரதியாருக்கு வந்து சோறு ஓட்டது இவருக்கு தான். அடுத்து யார் வாவேசு ஐயருக்கு வந்து இவங்கதே வாக்கியம் கூட்டு போகிறப்ப தமிழை கற்றுக் கொடுத்தாங்க அவருக்கு. எல்லாம் உருட்டு உருட்டுங்கப்பா, உங்கள் வாயு உங்கள் உருட்டு தமிழை போற்றி.